Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய மாலை வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்காப்பா? எஸ், அனைவருக்கும் வணக்கம். சுரேஷ்குமார், ஷாலினி, எம் சரஸ்வதி அனைவருக்கும் வணக்கம். ஸோ என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்காப்பா? எஸ், என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருந்துச்சுன்னா ஒரே தம்சம் மட்டும் கொடுத்துருங்க. ஓகே, இன்னைக்கான ரொம்ப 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 முக்கியமான ஒரு செஷன், அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் ஃபோர் தேர்விற்கு இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாட்கள் கூட கிடையாது, சரிங்களா? ஸோ இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்மளோட கவர்மெண்ட் சைட்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. இதையும் நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாதுப்பா, சரிங்களா? அதுக்காக தான் இந்த செஷன் கொண்டு வந்தது. நம்மளோட தமிழ்நாடு வளர்ச்சித்துறை இருக்கு தெரியுங்களா, அவங்க அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட இந்த கலைச்சொற்கள் வேட்டை, ஓகே, பேரே வேற லெவலில் தங்க வேட்டையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் வேட்டை அப்படின்ற ஒரு கலைச்சொற்கள் வேட்டை ஒரு ஐம்பது கேள்விகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஐம்பது கலைச்சொற்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் மற்றும் தமிழ்ல கொடுத்துருக்காங்கப்பா, சரிங்களா? கண்டிப்பா இதுல இருந்து கேள்விகள் அப்படின்றது நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க, சார் ஆல்ரெடி என்ன கொஸ்டின் பேப்பரே அடிச்சு முடிச்சிட்டு இருப்பாங்க சார், இதுக்கப்புறம் எப்படி சார் இதுல இருந்து கேட்பானோ அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம யோசிச்சாலுமே இன்னொரு பக்கம் யோசிக்கலாம். எப்படி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஸோ டிஎன்பிஎஸ்சி சைட்ல தான் ஓகே கொஸ்டின் பேப்பரே தயாரிக்கிறாங்க. ஓகே, கவர்மெண்ட்டுக்கு கண்டிப்பா தெரியும். அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேப்பர்லாம் இதை பேஸ் பண்ணி கூட கொஸ்டின் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம வந்து வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட அவனுக்கு வெளியிடலாம்ல. ஓகே, எதுவுமே நம்மளால சொல்ல முடியாது, சரிங்களா? அப்போ ஆல்ரெடி நம்ம பள்ளிப்பாட புத்தகத்துல நிறைய நிறைய நம்ம கலைச்சொற்கள் படிச்சிடும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவா என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தா ஒரு ஐம்பது கலைச்சொற்கள் அப்படின்றத எக்ஸ்ட்ராவா பார்க்க போறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவும் இருக்கு பார்க்கறதுக்கு, சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது கொஞ்சம் இருந்தாலுமே பார்க்காத நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் புதுசாகவும் நம்மளால லேர்ன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு, சரிங்களா? ஸோ அதனால ஒன்ஸ் இதை ஃபுல்லாவே பாருங்க. இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுல இருக்கக்கூடிய ஓகே அந்த கலைச்சொற்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து குரூப்ல ஷேர் பண்றேன், சரிங்களா? இது எல்லாமே நம்மளோட கவர்மெண்ட்ல தான் இருந்தது, சரிங்களா? ஸோ நீங்க அதுலயே கூட பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து ஈஸியா ஆக்சஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல ஓகே ஸோ சாதனை அப்படின்னு சொல்லிட்டு குரூப் டூக்கான ஒரு பேட்ச் போகுது, விதை அப்படின்னு சொல்லிட்டு குரூப் டூ அண்ட் டூ ஏக்கான மெயின்ஸ்க்கான பேட்ச் போகுது. அதே மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கான ஒரு பேட்சஸ்மே போயிட்டு இருக்கு. கீழே வந்து என்கொயரி நம்பர் கொடுத்துருக்கோம். என்னோட code Y eight thirty six use பண்றப்ப உங்களுக்கு வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் அப்படின்றது ஆஃபர் கிடைக்கும் போது மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அதை விட முக்கியமான விஷயம், நாளைக்கு ஓகே என்னது ஒன்பது மணில இருந்து ஒரு மணி வரைக்கும், ஓகே ஒன்பது மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓகே ஒன் ஷாட் அப்படின்ற ஜெனரல் தமிழுக்கான ஒரு வீடியோ போக போகுதுப்பா. ஓகே, மறக்காம வந்துருங்க. நாளைக்கு ஒட்டுமொத்த தமிழையும் ஒன்பது மணில இருந்து ஒரு மணி வரையும் நம்ம முடிக்கிறோம், அவ்வளவுதான், சரிங்களா? எஸ், சூப்பர்ப்பா. சரி, ஓகே டன். சோ நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஓகே, சோ ஃபர்ஸ்ட் இங்க என்னப்பா கொடுத்திருக்காங்க, கலைச்சொற்கள் வேட்டை ஒன்னு. ஓகே, சோ இதுல வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா கிளியரா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சோ இதற்கான அர்த்தத்தை மட்டும் இங்க வந்து அப்படியே லைட்டா பாத்துக்கலாம். ஒரு டைம் ஓட்டி விட்டா போதுமானது. இது ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நீங்க ரிவிஷன் மட்டும் பண்ணீங்கன்னு வச்சுக்கலாம், கண்டிப்பா ஈஸியா அடிச்சு விட்டுலாம், சரிங்களா? சோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க பாருங்க, வால்நட். ஓகே, நம்ம சாப்பிடுறோம் தெரியுங்களா, வால்நட். ஓகே, வால்நட்னா என்னப்பா? ஓகே, அக்கரூட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அக்கரூட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தா ஹெர்ப்ஸ்.
ஹெர்ப்ஸ்னா என்னப்பா சொல்லியிருக்காங்க? அக்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்றது நம்மளுக்கு வந்து நல்லாவே தெரியும். ஓகே, இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்றது பார்த்தா அகச்சிவப்பு கதிர்கள் அப்படின்றது பார்த்தா ஓகே கவர்மெண்ட் சைட்ல இருந்து இங்க பாருங்க, தமிழ் வளர்ச்சி துறையில இருந்து வெளியிடப்பட்ட ஓகே சோ ஒரு பிடிஎஃப் தான் இது. சோ மறக்காம ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்க பார்க்கலாம். சோ நாலாவது ஓகே செஸ்பானியா அப்படின்னா என்னப்பா? அகத்தி அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. அதே மாதிரி ஓகே ஆங்கிலி ட்ரீ அப்படின்னு பாத்தீங்கன்னா அகில் மரம் இருக்கு தெரியுங்களா? அகில் சந்தன மரம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த அகில் மரத்தை குறிக்கிறது தான் பாத்தீங்கன்னா இந்த ஆங்கிலி ட்ரீ அப்படின்றது. அடுத்து பிரிண்டிங் அப்படின்னு இருக்கு. ஓகே, பிரிண்டிங்னா என்னப்பா? ஓகே, அச்சடித்தல். இப்போ நம்ம ஹால் டிக்கெட் வந்ததுக்கு அப்புறம் அச்சடிப்போம் தெரியுங்களா? அந்த அச்சடித்தல் தான் பாத்தீங்கன்னா ஓகே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரிண்டிங் அப்படின்னு சொல்லிருக்காங்க. கொஞ்சம் கிளாரிட்டி மட்டும் த்ரீ சிக்ஸ்டில வச்சு பாருங்கப்பா, கண்டிப்பா கிளியரா இருக்கும். ஓகே, உங்களோட கிளாரிட்டி லெவல் வந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி அப்படின்ற ஓகே ரேஷியோல வச்சு பாத்தீங்கன்னா கிளியரா இருக்கும். அது இல்லாம பாத்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி செவன் டுவெண்ட்டில வச்சா இன்னும் கண்டிப்பா கிளியரா தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து என்னப்பா இருக்கு? எஸ், ஓகே கம்போசிங் ஸ்டைக் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு இருக்கு. ஓகே, அதான் பார்த்தீங்கன்னா அச்சு கோப்பான் அப்படின்றது இருக்கு. ஓகே, கம்போசிங் ஸ்டிக் அப்படின்னா பாத்தீங்கன்னா அச்சு கோப்பான் அப்படின்னு இருக்கு. அடுத்து பாருங்க கேலி. ஓகே, கேலினா என்னது? அச்சு தட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது லினோ டைப் அப்படின்னா பாத்தீங்கன்னா வரி அச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங், அதாவது கணிப்பொறி அச்சு கோத்தல் என்பதுதான் பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங் அப்படின்றதுக்கான மீனிங். சரிங்களா? ஓகே, சோ அடுத்து பார்த்தலாமா? எஸ், கலைச்சொல் வேட்டை பார்ட் டூ. ஓகே, இதுல பாத்தீங்கன்னா ஒரு பத்து கொடுத்திருக்காங்க. இதுல என்னென்ன மீனிங் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. எலக்ட்ரானிக், ஓகே எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு தெரியுங்களா? அந்த மாதிரி எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக் அப்படின்றதுக்கு பாத்தீங்கன்னா மின்ம எழுத்தாக்கம் அப்படின்னு சொல்லிருக்காங்கப்பா. ஓகே, எலக்ட்ரானிக் அப்படின்னா மின்ம எழுத்தாக்கம் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. அடுத்தது ஏஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசுவினி. ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்கு தெரியுங்களா, பூச்சி இருக்கு தெரியுங்களா, அந்த பூச்சை வந்து சொல்லிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஓகே பிளான்ட் லைஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செடி பேன்கள், செடியில இருக்கக்கூடிய பேன்கள் இருக்கு தெரியுங்களா, அதுதான் பார்த்தீங்கன்னா பிளான்ட் லைஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த லீச், லீச்னா என்னப்பா? அட்டை. ஓகே, அட்டை இருக்கு தெரியுங்களா, அந்த அட்டை. அடுத்த பாருங்க டான்சில் அப்படின்னா என்னப்பா? அடி நாச்சதை. ஓகே, அடி நாச்சதை தான் பார்த்தீங்கன்னா டான்சில் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அடுத்தது ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படின்னா என்னப்பா? அடுக்கு காற்று மண்டலம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸ்ட்ராட்டோஸ்பியர்னா அடுக்கு காற்று மண்டலம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அடுத்தது இன்குபேட்டர். ஓகே, பிறந்த குழந்தைகளை பார்த்தா இன்குபேட்டர்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அப்ப இன்குபேட்டர்னா என்னது? அடை காக்கும் பெட்டி. ஓகே, அடுத்து பாருங்க மேசல்ஸ் அப்படின்னா என்னப்பா? அம்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வேக்சினேஷன், என்னது? அம்மை குத்தல். இதுதான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. பொதுவா வேக்சினேஷன், ஓகே வேக்சின் போட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க தெரியுங்களா? வேக்சினாலே பொதுவா ஒரு தடுப்பூசி அப்படின்ற மாதிரி இருக்கும். இங்க வேக்சினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இங்க அம்மை குத்தல் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆனா இதுவுமே பாத்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் சைட்ல இருந்து வெளியிடப்பட்டதான், பட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க ஃபேட்டி ஆசிட். ஃபேட்னாலே என்னப்பா? கொழுப்பு. ஆசிட்னா அமிலம், அப்ப கொழுப்பு அமிலம் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. சரிங்களா? அப்ப ஆல்ரெடி ஒரு பத்து, இப்போ ஒரு பத்து, இருபது முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்துடலாமா? எஸ், சோ கலைச்சொல் வேட்டை பார்ட் த்ரீ.
ஓகே, வேக்ஸ், வேக்ஸ்னா என்னப்பா சொல்லிருக்காங்க? அரக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஆர்னமெண்டல் ஃபிஷஸ். ஆர்னமெண்டல்னா பொதுவாக என்ன சொல்லுவாங்க? நம்மள அழகுபடுத்திக்கிறதுக்காக அணிவிக்கக்கூடிய நகைகள், அணிகலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? அப்போ அலங்கார மீன்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஃபிஷ் டேங்க்ல பாத்தீங்கன்னா அலங்காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில மீன்கள் வந்து ஸ்டைலா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம விடுவோம் தெரியுங்களா? அந்த மாதிரி. ஓகே, அடுத்து பாருங்க, ஓகே, சிஃபோன் அப்படின்னா பாத்தீங்கன்னா வடிகுழாய் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, அக்கு பஞ்சர். இது கொஞ்சம் முக்கியமானதுப்பா. அக்கு பஞ்சர்னா என்னது? அலகு குத்தல் அப்படின்னு இருக்கு. ஓகே, அலகு குத்தல் என்பது அக்கு பஞ்சர். இதுக்கு முன்னாடி பாருங்களா, வேக்சினேஷன் அம்மை குத்தல் இருக்கு. இங்க பாருங்க, அக்கு பஞ்சர்னா அலகு குத்தல் அப்படின்னு இருக்கு. ஓகே, அக்கு பஞ்சர் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி தான். ஓகே, அடுத்து பாருங்க, ஆண்ட் ஈட்டர் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆண்ட் ஈட்டர்னா என்னது? அலங்கு. ஓகே, இப்ப ரீசெண்டா அலங்கு அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, thermal current. Okay, thermal current அப்படின்னா என்னது? அனல் மின்சாரம். ஓகே, தெர்மல்னா அனல், கரண்ட்னா மின்சாரம். ஓகே, அடுத்து பாருங்க, ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன், அனிச்சை செயல். அதான் நம்ம அறியாமலே ஒரு விஷயம் பண்றோம் தெரியுங்களா? அதான் பாத்தீங்கன்னா அனிச்சை செயல். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆக்சிடேஷன் அப்படின்னா என்னப்பா? ஆக்சிகரணம். ஓகே, ஆக்சிடேஷன்னா ஆக்சிகரணம். அடுத்து பாருங்க, ஸ்பேஸ் கிராஃப்ட். ஓகே, ஸ்பேஸ் கிராஃப்ட்னா என்னது? ஆகாயத்தில் ஓடக்கூடிய கப்பலை தான் ஆகாய கப்பல் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஓகே, வேப்பரைசேஷன் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஆவியாதல். ஓகே, நீர் நீர் என்ன ஆகுது? ஓகே, ரொம்ப நேரமா பாத்தீங்கன்னா கொதிக்க வச்சு ஆவியாகுது தெரியுங்களா? அதுதான் பாத்தீங்கன்னா ஓகே இங்க சொல்லியிருக்காங்கப்பா. அடுத்த கலைச்சொல் வேட்டை part four. Okay, deep sea animal. அதாவது பார்த்தீங்கன்னா டீப் சீனா என்னது? ஆழ்கடல் அப்படின்னு நம்ம சொல்லலாமா? அப்ப ஆழ்கடல் அனிமல் தான் பாத்தீங்கன்னா என்னது? ஆழ்கடல் விலங்குகள் அப்படின்ற ஒரு அர்த்தத்தை நம்மளுக்கு வந்து தெரியுது. அதே மாதிரி அலர்ஜி, நம்மளுக்கு ஏதாவது ஒரு டேப்லெட் வந்து எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படின்னா கத்திரிக்காய் சாப்பிட்டா ஒரு சில பேருக்கு அலர்ஜி ஆகும், கருவாட்டு குழம்பு சாப்பிட்டா அலர்ஜி ஆகும்ல, அந்த மாதிரி அலர்ஜி அப்படின்னா என்னப்பா? ஒவ்வாமை. அப்ப உடம்புக்கு ஒத்துக்காம இருக்கிறதா பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம்னா எஸ் இந்த அலர்ஜி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, அடுத்து பாருங்க, white metal. Okay, white metal என்னது? வெண் உலோகம். ஒயிட்னா வெண்மை, அதை வெண் சொல்லிருக்காங்க, மெட்டல்னா உலோகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கப்பா. சரிங்களா? அடுத்து பாருங்க, பைனாகுலர் டெலஸ்கோப். நம்ம சின்ன வயசுல பைனாகுலர்ல பார்ப்போம் தெரியுங்களா? எஸ், அப்ப பைனாகுலர் டெலஸ்கோப்னா என்னது? இணை பார்வை தொலைநோக்கி. ஓகே, இணை பார்வை தொலைநோக்கி தான் நம்ம என்ன சொல்றோம்? பைனாகுலர் ஓகே சோ டெலஸ்கோப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இணை பார்வை தொலைநோக்கி. அடுத்து பாருங்க, மெக்கானிக்ஸ். ஓகே, மெக்கானிக்ஸ்னா என்னப்பா? இயக்கவியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது field therapy, sorry field theory. Okay, field தியரினா என்னப்பா? புல கோட்பாடு அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, கண்டிப்பா இதெல்லாம் நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குப்பா. மேபி எக்ஸாம்ல கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன் சார், கொஸ்டின் பேப்பர் அடிச்சிருப்பாங்க சார் அப்படிலாம் கிடையாது. ஓகே, அது அடிச்சாலுமே இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு கொஸ்டின் பேப்பரை ஃபார்ம் பண்ணிட்டு இதை விட்டுருந்தா எதுவும் நம்மளுக்கு வந்து தெரியாதுல்ல. அதனால தயவு செஞ்சு படிச்சுக்கோங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். சரியா? எஸ், அடுத்து பாருங்க, சர்க்குலேட்டரி சிஸ்டம். ஓகே, ரத்த மண்டலம், இது நம்ம சின்ன வயசுல இருந்தே படிச்சிருப்போம். சரிங்களா? அடுத்து பாருங்க, வெயின்ஸ்.
ஓகே, வெயின்னா என்னப்பா? ரத்த குழாய் சிரைகள். ஓகே, வெயின்னா பொதுவா என்ன சொல்லுவோம்? சிரைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கரெக்டா? அதே மாதிரி தமனி, அதே மாதிரி தந்திகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்ல படிச்சிருப்போம். அப்ப தமனிகளுக்கு ஆங்கிலத்துல என்னப்பா சொல்றாங்க அப்படி பண்ணா ஓகே ஆர்டரி அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, ஆர்டரிஸ் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அடுத்த பாருங்க, ஓகே கேபிலரிஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்த குழாய் தந்துகள் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, தந்தூரி கிடையாது, தந்துகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சோ அடுத்தது கடைசியா ஓகே, இதுலயுமே பாத்தீங்கன்னா பார்ட் ஃபைவ் நம்மளுக்கு வந்து கிடைக்கலப்பா. எவ்வளவோ நம்ம வந்து ஓகே தேடி பார்த்துட்டோம். ஓகே, பார்ட் ஃபைவ் அப்படின்றது கிடைக்கல. டைரக்டா பாத்தீங்கன்னா பார்ட் சிக்ஸ் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. கடைசி பத்து கலைச்சொற்கள் இதுதான். கொஸ்டின் பேப்பர் ரெடி ஆயிருக்குமா சார்? கண்டிப்பா மேக்ஸிமம் ரெடி ஆயிருக்க நிறைய சான்சஸ் இருக்குப்பா. ஏன்னா நம்மளுக்கு வந்து எக்ஸாமினேஷன் கிட்ட வந்துருச்சு. அதுவும் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் பல லட்சம் பேர் வந்து எழுதுவாங்க. குரூப் ஒன் மாதிரி பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியா எழுதுறாங்க அப்படிலாம் நம்ம வந்து நினைக்க முடியாது. நிறைய பேர் எழுதுறதால பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஸ்டின் பேப்பர் முன்னாடியே கூட அடிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா பிரிண்டிங் மிஸ்டேக் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணி தான் அவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ மேபி அடிச்சிருக்கவும் வாய்ப்பு இருக்கு, இல்ல பிரசன்ட்ல போயிட்டு இருக்கவும் வாய்ப்பு இருக்கு நமக்கு. சரிங்களா? ஸோ அதனால பார்ப்போம். ஓகே, எஸ். அடுத்த பாருங்க, கிரைண்டர். ஓகே, கிரைண்டர், நம்ம வீட்டு கிரைண்டர் இருக்கு தெரியுங்களா? அதற்கு என்னப்பா? மின் குழலி. இதுக்கப்புறம் நம்ம வீட்டுல அம்மா வந்து கிரைண்டர்ல இதுக்கப்புறம் ஏதாவது அரைக்கிறாங்க, மாவு அரைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மின் குழலியை போடுங்க அப்படின்னு சொல்லுங்க. சரிங்களா? மின் குழலி அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிரைண்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அடுத்த பாருங்கப்பா, மிக்சி. மிக்சினா என்னது? மின் சுழலி. பாத்தீங்களா? சோ கிரைண்டர்னா குழலி, ஓகே, மிக்சினா சுழலி, சுழல்றதா சுழலி. அதே மாதிரி அந்த குழல் மாதிரி தானே இருக்கு, அந்த காலத்துல குழல்ல தானே பண்ணுவாங்க. அப்ப குழலி அப்படின்னு இருந்துச்சுன்னா கிரைண்டர்ப்பா. சரிங்களா? அடுத்த பாருங்க, கோல்டு ஸ்டோரேஜ். கோல்டு ஸ்டோரேஜ்னா என்னது? பதன காப்பறை. ஓகே, பதன காப்பறை தான் பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம்? இந்த கோல்டு ஸ்டோரேஜ் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? எஸ். அடுத்து வேற என்ன இருக்கு? கோல்டு ரூம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. கோல்டு ரூம்னா என்னது? பதன கிடங்கு. ஓகே, சோ கோல்டு ஸ்டோரேஜ் அப்படின்னா பதன காப்பறை, கோல்டு ரூம் அப்படின்னா பதன கிடங்கு அப்படின்னு ஒரு அர்த்தம். அடுத்து பாருங்க, ரெஃப்ரிஜிரேட்டர். ஓகே, ரெஃப்ரிஜிரேஷன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா குளிர் பதனம் அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அடுத்து பாருங்க, ஃபோனடிக்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓகே ஒலிப்பியல். ஓகே, ஃபோனடிக்ஸ் அப்படின்னா ஒலிப்பியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, ஃபோனாலஜி அப்படின்னா என்னப்பா சொல்லிருக்காங்க? ஒலியனியல். ஓகே, இதுக்கு முன்னாடி ஒலியன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதான் நான் காலையில வந்து ஓகே நான் வந்து உங்களுக்கு வந்து இது காலைல நம்மளோட மேரத்தான் போச்சு தெரியுங்களா? அப்ப நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஓகே, இந்த ஃபோனடிக்ஸ், அதே மாதிரி மார்பாலஜி, இந்த ஃபோனாலஜி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா உருபன், ஒலியன் அப்படிதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட எக்ஸாம் பேப்பர்லேயே கொடுத்துருக்காங்க, ஆன்சராகவும் அதான் இருந்திருக்கு. ஆனா இங்க பாருங்க, இப்போ ஃபோனடிக்ஸ் அப்படின்னா என்னப்பா கொடுத்துருக்காங்க? ஒலிப்பியல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபோனாலஜி அப்படின்னா என்னப்பா கொடுத்துருக்காங்க? ஒலியனியல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மார்பாலஜி அப்படின்னா என்னப்பா? உருபனியல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தா உருபன் அப்படின்னு இருந்துச்சு, இது பார்த்தா ஒலியன் அப்படின்னு இருந்துச்சு. ஓகே, இப்ப பார்த்தா உருபனியல் மற்றும் ஒலியனியல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே இப்ப நம்மளோட ப்ரீவியஸ்ல கேட்ட கேள்வி தானே? சொல்லுங்க பார்க்கலாம். ப்ரீவியஸ்ல கேட்ட கேள்வி தானே? அப்ப நம்ம எதிர்பார்க்கலாம் கண்டிப்பா. அடுத்த பாருங்கப்பா, ஓகே, சின்டாக்ஸ் அப்படின்னா என்னப்பா? தொடரியல். ஓகே, ஒரு கட்டுரை எழுதுறோம் இல்ல ஒரு புக் எழுதுறாங்கன்னா முன்னாடி சின்டாக்ஸ் பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப சின்டாக்ஸ்னா தொடரியல் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்த ஃபைனலா ஓகே, சிமாட்டிக்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பொருள் கோண்மையியல். ஓகே, பொருள் கோண்மையியல் இதான் பார்த்தீங்கன்னா சிமாட்டிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ப்பா. சரிங்களா? அவ்வளவுதான்ப்பா. மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது. ஓகே, ஒரு ஐம்பது. ஓகே, சோ இது நம்ம பார்த்திருக்கோம். இப்ப கலைச்சொற்கள் அப்படின்றது பார்த்திருக்கோம். சரிங்களா? சோ ஐம்பதுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வந்து அனுப்புறேன், மறக்காம. ஓகே, இதை வந்து பிரிண்ட் கூட நீங்க போட்டுக்கோங்கப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இதை பிரிண்ட் கூட நீங்க வந்து போட்டுக்கோங்க. சப்போஸ் கொஸ்டின் வந்துச்சுன்னா இதே ஆன்சர் பண்ணுங்கப்பா, இதான் ஆன்சரா இருக்கும். சரிங்களா? சோ இதுல ஃபார் எக்ஸாம்பிள் ஹெர்ப்ஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா அக்கி அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுன்னா அதே நீங்க ஆன்சரா போடுங்க, பாத்துக்கலாம். ஓகே, நம்ம கீ சேலஞ்ச் கூட கொடுக்கலாம் டிஎன்பிஎஸ்சி. அப்பா நீங்க தான்ப்பா கடைசி காலத்துல கொடுத்தீங்க, இதுதான் நாங்க படிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாராளமா ஒரு கீ சேலஞ்ச் கூட கொடுத்துக்கலாம். சரிங்களா? அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் ஒவ்வொரு இதுலயுமே முக்கியமானது நான் சொல்லிடுறேன்ப்பா, அது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, இது கொஞ்சம் நல்லாவே படிச்சுக்கோங்க. சரிங்களா? என்னென்ன ரொம்ப முக்கியமானது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். சரிங்களா? சோ இங்க இருக்கு தெரியுங்களா? ஓகே, ஆங்கிலி ட்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுங்களா, அது கொஞ்சம் முக்கியமானது. அதே மாதிரி கேலி அப்படின்றது முக்கியமானது. அதே மாதிரி பாருங்க, கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுங்களா, கணிப்பொறி அச்சு கோர்த்தல், இது மூணுமே கொஞ்சம் முக்கியமானதா இருக்கு. அதே மாதிரி இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்றது நிறைய டைம் நம்ம டிஎன்பிஎஸ்சி கேட்டதுதான். சரிங்களா? அகச்சிவப்பு கதிர்கள் அப்படின்றது. அதே மாதிரி இதுல முக்கியமானது என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு தெரியுங்களா? எஸ், அடுக்கு காற்று மண்டலம் அப்படின்றது முக்கியமானது. அதே மாதிரி இங்க கடைசி ஒரு மூணு இருக்கு தெரியுங்களா? அம்மை, அம்மை குத்தல் மற்றும் கொழுப்பு அமிலம் சொல்லிட்டு இருக்கு தெரியுங்களா? இது மூணுமே கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி இங்க வேக்சினேஷன் அப்படின்னு சொல்றப்ப அவங்க வந்து தடுப்பூசி அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு பாருங்க. வேக்சின் கொடுக்குறாங்களா இல்ல வேக்சினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்களா அப்படின்ற ஒரு வித்தியாசம் மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்கப்பா. அதே மாதிரி இதுல எது முக்கியமானது கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எஸ், இங்க அனிச்சை செயல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு தெரியுங்களா? ரெஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் முக்கியமானது. அடுத்தது ஆவியாதல் அப்படி ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி அக்கு பஞ்சர் கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேக்ஸ் மற்றும் ஆர்னமெண்டல் ஃபிஷஸ் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்கப்பா. அதாவது நம்மளுக்கு பார்த்தோன்னே தெரியுது தெரியுங்களா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாம் பாக்குறப்ப ஓகே இதெல்லாம் கேட்கறது வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றேன் தெரியுங்களா? அதுதான் இங்க கீழே இருக்கு தெரியுங்களா, இது மூணுமே ரொம்ப முக்கியம்ப்பா. நம்மளோட உடல் சார்ந்து வருது எல்லாமே. ரத்த குழாய், சிரைகள், தமனிகள் மற்றும் தந்துகள். ஓகே, அதே மாதிரி வேற என்ன முக்கியமானது? சர்க்குலேட்டரி சிஸ்டம் அப்படின்னு ரத்த மண்டலம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இந்த பைனாகுலர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரும். ஓகே, இணை பார்வை, தொலைநோக்கி, டீப் சி அனிமல்னா என்னது? ஆழ்கடல் விலங்குகள். அலர்ஜி அப்படின்றது நிறைய டைம் நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்கப்பா, ஒவ்வாமை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களும் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல முக்கியமானது பார்த்தீங்கன்னா கிரைண்டரு, மிக்சி. அதே மாதிரி பாருங்க இந்த ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இது எல்லாமே ரொம்ப முக்கியமானதுப்பா. இது நம்மளோட அகராதி பேஸ் பண்ணி வர்றதால இந்த ஒலிப்பியல், ஒலியனியல், உருபனியல், தொடரியல், பொருள் கோண்மையியல் இது எல்லாமே கொஞ்சம் தெளிவா படிச்சுக்கோங்க. சரிங்களா? எஸ், அவ்வளவுதான்ப்பா. ஓகே, அவ்வளவுதான். சரிங்களா? சோ இன்னைக்கான செஷன் அவ்வளவுதான்ப்பா. ஓகே, சோ இதுதான் முக்கியமான ஒரு விஷயமா பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துறேன். ஏன்னா நீங்க எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஒரு பக்கம் வேற லெவல்ல வெறித்தனமா பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த டைம்ல இந்த ஐம்பது ஓகே சோ கலைச்சொற்களை நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதற்கான பிடிஎஃப் ஓகே நம்மளோட டெலிகிராம் குரூப்ல நான் போடுறேன். சோ மறக்காம முடிச்சு விட்டுருங்க. சரிங்களா? எஸ், அதே மாதிரி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல இப்ப இருக்கிற நாட்கள்ல நம்மளால ஒரு பேட்சை வாங்க முடியுமா, பர்ச்சேஸ் பண்ண முடியுமா, பர்ச்சேஸ் பண்ணாலும் நம்மளால இருக்கிற இருபது நாள்ல படிக்க முடியுமா அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு கேள்விக்குறியாதான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி இறுதி சுற்றுல நிறைய பேர் ஜாயின் பண்ணிருக்கீங்க.
இப்போ இருக்கிற நாட்கள் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வேணா போட்டு பார்க்கலாம்ப்பா. ஓகே, நம்ம குரூப் ஃபோர்க்கான டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இரநூத்தம்பது ரூபாய் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பதுக்கு மேற்பட்ட டெஸ்ட் சீரிஸ் இருக்கு. கடைசி நேரத்தில் உங்களோட ரிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என்னோட code Y eight thirty six, இந்த கோடு யூஸ் பண்றது மூலமா டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் அப்படின்றது ஆஃபர் கிடைக்கும். இரநூத்தம்பது ரூபாய்க்கு உங்களால் இரநூத்தம்பது டெஸ்ட் வாங்கிட முடியும். அப்படின்னு பாக்குறப்போ ஒரு டெஸ்ட் ஒரு ரூபா அவ்வளவுதான், சரிங்களா? ஸோ மறக்காம நீங்க யாராவது ஜாயின் பண்ணா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நாளைக்கு ஒன்பது மணில இருந்து ஒரு மணி வரையும் ஓகே தமிழ் ஓகே ஒட்டு மொத்தமா என்னது சோ இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்கள் எல்லாத்தையும் நம்ம முடிக்கிறோம், சரிங்களா? சோ நாலு மணி நேரம் நாளைக்கு ஒன்பது மணில இருந்து ஒரு மணி வரையும். சோ போனை சார்ஜ் போட்டுக்கோங்க, ஒரு நோட்டு பேனா எடுத்துக்கோங்க, அது மட்டும் போதுமானது. சோ கரெக்டா அப்படியே இலக்கணத்துல இருந்து அப்படியே ஃப்ளோ போயிட்டு அப்படியே இலக்கியத்துல போயிட்டு அப்படியே தமிழ் அறிஞர்ல முடிச்சு கரெக்டா ஒரு மணிக்கெல்லாம் உங்களுக்கு அந்த நாலு மணி நேரத்துல எல்லாத்தையும் நான் முடிச்சு விட்டுறேன். சோ மறக்காம நீங்க வந்துருங்க. உங்களுக்காக நாளைக்கு ஒன்பது மணிக்கு வெயிட் பண்றேன், சரிங்களா? எஸ் மக்களே, சோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, சோ நாளைக்கு காலையில ஒன்பது மணிக்கு வாங்க. சோ நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். ஓகே, ஃபைனல் ஹோப், ஓகே நம்மளோட கடைசி நம்பிக்கை, ஓகே அப்படின்ற ஒரு விஷயத்தை மைண்ட்ல வச்சுட்டு நாளையில இருந்து உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பா இருக்கக்கூடிய பதினஞ்சு நாட்கள்ல ஓகே என்னால history, Tamil Nadu history, I N M, general Tamil, maths இது எல்லாத்துலயும் பெஸ்டா எந்த அளவுக்கு உங்களுக்கு இருந்து ரிவிஷன் கொடுக்க முடியுமோ அதை நான் கொடுத்தேன். நான் மறுபடியும் சொல்றேன், இது ஃபுல் ரிவிஷன் தான்ப்பா. தெளிவா பொறுமையாலாம் உட்காந்து கிளாஸ் எடுக்க மாட்டேன். ரிவிஷன் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். ஓகே, கடைசி நேரத்தில் ரிவிஷன் ஆனது ஓகே இதுல இதுவா, இதுல இதுவா, இதுல இது தெரிஞ்சுக்கணுமா, அது தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேக வேகமா தான் பாத்தீங்கன்னா நாளைக்கு கொஞ்சம் போகும். நீங்க பாருங்க, டே ஒன் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகும், சரிங்களா? எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ற மாதிரி உங்களுக்கு வந்து மொத்தமா முடிச்சு கொடுக்குறேன். நாளைக்கு நாலு மணி நேரம் நம்ம செஷன் இருக்கு, நான் ஸ்டாப்பா ஒன் மேன் ஷோ நாளைக்கு வந்து போக போகுது. ஸோ மறக்காம வாங்க. உங்களோட நண்பர்கள், உறவினர்கள், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை எல்லாருக்குமே நாளைக்கு நம்மளோட வீடியோவை பத்தி சொல்றேங்க. மறக்காம அவங்களும் காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா மறக்காம அவங்களையும் வந்து பார்க்க சொல்லுங்க, சரிங்களா? ஸோ thank you மக்களே, thank you. மறக்காம ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க. ஸோ நாளைக்கு காலையில ஒன்பது மணிக்கு மீட் பண்ணலாம்.